நம்மளுடைய சிந்தனை வந்து மனது குறுகினது. எப்படி குறுகிய மனது சிந்தனை அப்படிதான் நேரோ மைண்டா இருப்போம் நம்ம. நம்மளுடைய மனதே நேரோ மைண்டு தான். நேரோ மைண்ட். ஆபிரகாம் அப்படிதான் இருந்தாரு. ஆபிரகாமுக்கு வந்து எனக்கு இது போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. கர்த்தர் சொல்றாரு, நீ எழுந்து நட, நீ என்ன பண்ண, கண்களை ஏறிட்டு கிழக்கு எவ்வளவோ, மேற்கு எவ்வளவோ, வடக்கு எவ்வளவோ, தெற்கு எவ்வளவோ, நீ நடந்து என்ன பண்ணு, திரி. ஆமென். நீ கால் மிதிக்கிற தேசத்தை உனக்கு தந்தேன். தருவேனா தந்தேனா? ஏற்கனவே தந்திருக்கிற உன் ஆவியில, ஆனா உன் மனது தடுத்து கொண்டிருக்கிறது. நல்லா கவனிங்க, என்ன கவனிச்சாதான் புரியும், இல்லைன்னா புரியாது. நம்ம செய்தியை கவனிச்சாதாங்க புரியும். இல்லைன்னா கவனிக்கலன்னா ஒண்ணுமே என்ன பண்ணாது. நீ உனக்கு நான் தந்துட்டேன், ஆனா உன் ஆவிக்குள்ளது இருக்கு, ஆனா உன்னுடைய மைண்ட் வந்து நேரோ மைண்டா இருக்கு, உன் மனது குறுகிய மனதா இருக்கு, விசாலமான மனதா உன்னுடைய மனது மாறல. இப்பொழுது வெளிப்பாடு வருது. நான் உனக்கு சொல்றேன், நீ நடந்து திரி, உனக்கு எவ்வளவு வேணுமோ நடந்து திரி, உன் கண்ணை ஏறி.